கூர்வாளின் அரசியல் அலசல்.
கிழக்கு ஆளுநர் தேவையற்ற விடயங்களில் தலையிடுவதாக தெரிவித்து ஜனாதிபதி ரணில் தனது அதிருப்தியை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமானிடம் தெரிவித்தார் என அறிய முடிந்தது. இதற்கிடையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து பேச கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் நேரம் கேட்டிருப்பதாக கடந்த வாரம் சஜித் தரப்பிலிருந்து தகவல் ஒன்று ரணிலுக்கு சென்றது. இதனால் விசனமடைந்த ஜனாதிபதி ரணில் சஜித்தை சந்தித்து பேச ஈதோகா முயல்வது ஏன் என்பது பற்றி அமைச்சர் ஜீவன் தொண்டமானிடம் வினவியுள்ளார். அது பற்றி தனக்கு எதுவும் தெரியாதென மறுத்திருக்கிறார் ஜீவன். சஜித்தை சந்திக்க வேண்டுமானால் என்னிடம் கேளுங்கள், நான் நேரத்தை ஒதுக்கித் தருமாறு கேட்கிறேன். கிழக்கு மாகாண ஆளுநர் அங்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்வதில்லை. எனக்கு பல தகவல்கள் வருகின்றன. இப்படியே போனால் முடிவொன்றை எடுக்க வேண்டி வரும் என்று இதன் போது குறிப்பிட்டுள்ளார் ரணில். இதேவேளை எதிர்வரும் 30ஆம் திகதி அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் ஜனன தினம் என்பதால் அன்றைய தினம் கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் மாபெரும் கூட்டத்தை கூட்டி ஈதொக்கா மக்கள் கூட்டத்தை கொழும்புக்கு அழைத்து வந்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தனது நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளது. மைத்ரியின் நிலைப்பாடு. ஜனாதிபதி தேர்தலில் விஜேதாச ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிக்க முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பின்னடித்து வருகிறது. இதன்படி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க அந்த குழு தீர்மானித்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொலனறுவை தொகுதி குழுவுக்கு அண்மையில் அழைப்பு விடுத்த மைத்ரிபால சிறிசேன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான நிலைப்பாட்டை வினவினார். அதன்போது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. பின்னர் மைத்ரிபால சிறிசேனவின் மகன் தஹம் சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆசன அமைப்பாளர்களை கொழும்புக்கு வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதில் அங்கும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க முடிவு செய்யப்பட்டது. இவ்விரு கலந்துரையாடல்களிலும் விஜயதாச ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபடமாட்டார் எனவும் அவர் கட்சியை ஏமாற்றியுள்ளார் எனவும் பேசப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் தயாசிரி ஜெயசேகரவின் செயலாளர் பதவிக்கு இருந்த தடை நீக்கப்பட்டதை அடுத்து அக்கட்சியின் அமைப்பாளர்கள் பலர் ஒன்றிணைந்து அவருடன் இணைந்து செயற்படுவதுடன் அவர்களும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக தயாசிரி ஜெயசேகரவுடன் இணைந்து கொண்டுள்ளனர். எவ்வாறாயினும் வேட்புமனு தாக்கலின் பின்னர் விஜயதாச ராஜபக்ஷவிடம் செய்தியாளர்கள் இது பற்றி வினவினர். இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் அவரிடம், உங்களை வேட்பாளராக கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையப்போவதாக தெரிய வருகிறதே? அதற்கு அவர் பதிலளிக்கையில், ஆம், அப்படி என்று நானும் நினைக்கிறேன். அவர் அந்த பக்கம் சென்றால் நல்லது என்றே நினைக்கிறேன் என்றார் விஜயதாச. ரணிலுக்கு ஆதரவு. 34 அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்களின் பங்களிப்புடன் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது கொழும்பு வார்டஸ் எட்ஜ் ஹோட்டலில் வெள்ளிக்கிழமை நேரத்தில் ஜனாதிபதியால் கைச்சாத்திடப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து இயலும் ஸ்ரீலங்கா என்ற இணக்கப்பாட்டிலேயே 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் கையெழுத்திட்டுள்ளன. இதனைவிட ஐக்கிய மக்கள் சக்தியின் ASM Fowzie மற்றும் குமார வெல்கம ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் மூவரும் ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களான சட்டத்தரணி SMM Musharraf, Ishaq Rahman, Ali Sabri Rahim ஆகியோர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளனர். சஜித் வழிபாடுகளில் வேட்புமனு தாக்கல் செய்த மறுநாள் த்ரீதலதா மாளிகையில் மத அனுஷ்டானங்களில் ஈடுபட்ட எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டார். தலதா மாளிகைக்கு சென்ற எதிர்க்கட்சி தலைவரை தியவடன நிலமே உள்ளிட்ட விகாரை பஸ்நாயக்க நிலமேமார்கள் வரவேற்று ஆசி வழங்கினர். ஆசி பெற்ற அனுர தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் காலை மீரிகம கந்தங்கமுவ ஸ்ரீ வித்யாவாச மகா விகாரையில் ராமஞான மகா நிக்காயாவின் மகாநாயக மகுலவே விமல தேரரை சந்தித்தார். நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைவரங்கள் குறித்து தேரருடன் கலந்துரையாடிய பின்னர் அனுரகுமார திசாநாயக்க ஆசியும் பெற்றுக்கொண்டார். திலித் யாழ்ப்பாணத்தில் சர்வசன அதிகாரம் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்த சர்வசன அதிகாரம் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் திலித் ஜயவீர தனது முதலாவது தேர்தல் பிரசார கூட்டத்தை யாழ்ப்பாணத்தில் நேற்று சனிக்கிழமை நடத்தினார். வடக்குக்கும் தெற்குக்கும் வித்தியாசங்கள் இல்லை என்பதால் வடக்கு மண்ணிலிருந்து பிரசாரத்தை ஆரம்பித்ததாக திலித் தெரிவித்துள்ளார்.